J K Paramparya அன்பர்களுக்கு வணக்கம். இந்த அமிர்தம் சூரணம் நம்ம ஜேகே பாரம்பரியாவில் இருந்துட்டு இருக்கு. இதனுடைய சிறப்பு அம்சம்னா சொல்லிட்டே போகலாம். முக்கியமாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, எதிர்ப்பாற்றலுக்கு நல்லது, ஒரு இம்யூன் பூஸ்டராக நம்ம இதை எடுத்துக்கலாம்னு சொல்லுவோம். அப்போ இம்யூன் பூஸ்டர்னா என்ன? இயற்கையான எதிர்ப்பாற்றல் உடம்புல இருந்துச்சுன்னா உடம்பினுடைய ஆற்றல், எனர்ஜி நல்லாயிருக்கும். எனர்ஜி நல்லா இருக்கும் பொழுது உடம்புல அலர்ஜி குறைய ஆரம்பிக்கும். அப்போ அலர்ஜி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம அமிர்தம் மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். அப்போ உடம்பினுடைய எதிர்ப்பாற்றல் நல்லாக இருக்கும்போது அந்த த்ரோட்டில் வர்ற அந்த இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து தன்னை போல சரியாவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்போது த்ரோட் சம்பந்தமான பிரச்சனை, இருமல், தொண்டை செருமல், கம்மல் அது போன்ற பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நம்ம அமிர்தம் சூரணத்தை பயன்படுத்தலாம். அப்போ குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுறதுனால சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன், பக்கத்தில் ஒரு குழந்தை இருமுவாங்க, நம்ம குழந்தைக்கும் இருமல் வந்துடும். பக்கத்தில் குழந்தைக்கு காய்ச்சல் வரும், நம்ம குழந்தைக்கும் காய்ச்சல் வந்துடும். அப்போ உடம்பின் எதிர்ப்பாற்றல் குறைவுனால பள்ளி செல்கின்ற குழந்தைகள் மற்ற குழந்தைகளோடு கலந்து நம்ம உறவாடும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள் எளிதாக தொற்றிக்கொள்கின்ற வாய்ப்புகள் ஏற்படுது. அப்போ ஒரு தொற்றுகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்ற எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்துறதுனால தினமும் பள்ளி செல்கின்ற குழந்தைகளுக்கு காலை ஒரு நேரம் ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து கொடுப்பதற்கு மிகச் சிறந்தது நம்ம ஜேகே பாரம்பரியாவினுடைய அமிர்தம் சூரணம். அது மட்டுமல்ல, ரத்தத்தை சுத்தப்படுத்துதுன்னு சொல்கிறோம், கூடுதலாக குடலினுடைய ஜீரணத்தையும் பலப்படுத்துகிறது. அப்போ அஜீரணத்தினால தான் எல்லா வியாதிகளுமே ஆரம்பிக்குதுன்னு சொல்லும் பொழுது அடிப்படையான அந்த காரணத்தை தவிர்ப்பதற்கு நம்ம அமிர்தம் சூரணத்தை நம்ம வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம். அதனோடு சேர்ந்து எனக்கு வந்து நாள்பட்டு தும்மல் இருக்குது, நாள்பட்டு எனக்கு காச நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், ஆறு மாதமாக மாத்திரை சாப்பிட்றேன், பத்து வருஷமாக மாத்திரை சாப்பிட்றேன், நம்மளுடைய இன்ஹேலர் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு சொல்லுகின்ற நபர்கள் அதனோடு வழக்கமாக நீ அவசரத்துக்கு கட்டுப்படுத்துகின்ற மாத்திரைகளை எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதனோடு சேர்த்து தொடர்ந்து ஒரு நாளில் மூன்று வேளை நம்ம அமிர்தம் சூரணத்தை சாப்பிடும் பொழுது இரண்டு பாட்டில் முடியும் பொழுது நீங்கள் வழக்கமாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கட்டுப்படுத்துகின்ற மருந்துகளை ஒரு more than fifty percent reduce பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பினை இயற்கையாக ஏற்படுத்துவது நம்ம ஜேகே பாரம்பரியாவின் அமிர்தம் சூரணம். அப்போ ஒரு வயது குழந்தைகள்லேருந்து, தாய்ப்பாலை நிறுத்தின குழந்தைகள்லேருந்து வயதான நபர்கள் வரை அனைவருக்கும் ஏற்றது நம்ம ஜேகே பாரம்பரியம் அமிர்தம் சூரணம். சுவையானது, தேனில் குழைத்து சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான. ஏன்னா ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தணும்னா நிறைய பேர் செய்கின்ற தவறு என்னென்னா, ஒரு பொருளினுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கிற மாதிரி அதை பயன்படுத்துறது இல்லை. ஒரு பொடி தானே, சும்மா வாயில் போட்டு தண்ணி குடிக்கலாமே, பாலில் கலந்து குடிக்கலாமே, ரிசல்ட் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதே அமிர்தம் சூரணத்தை வெறும் வெந்நீரிலோ பாலிலோ கலந்து சாப்பிட்றதை விட நம்ம ஜேகே பாரம்பரியாவின் காட்டுத்தேனில் கலந்து ஒரு ஸ்பூன் அமிர்தம் சூரணம், ஒரு ஸ்பூன் காட்டுத்தேனில் நல்லா மிக்ஸ் பண்ணி, விரல்களால் மிக்ஸ் பண்ணி, நாவினால் சுவைத்து லிக் பண்ணி சாப்பிடும் பொழுது அபரிமிதமான ரிசல்ட். ஒரு அமிர்தத்தை சாப்பிடுகின்ற அளவுக்கு உண்ணுகின்ற நபர்களுக்கு ஆற்றல், எதிர்ப்பாற்றல், அலர்ஜியிலிருந்து மிகச்சிறந்த ஒரு நிவாரணம், தும்மலிலிருந்து ஒரு நிவாரணம், அஜீரணத்திலிருந்து ஒரு மாந்தத்திலிருந்து ஒரு நிவாரணம், புளிப்பிலிருந்து ஒரு நிவாரணம், உடம்பினுடைய சோர்விலிருந்து ஒரு நிவாரணம், ஒரு இரத்தத்தினுடைய தன்மையிலிருந்து மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹீமோகுளோபினுடைய லெவலை மெயின்டைன் பண்ணுகின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு சேர்மானங்கள் அடங்கியது தான் அமிர்தம் சூரணம். இந்த சுக்கு நல்லதுன்னு தெரியும், மிளகு, திப்பிலி, தாளிசப்பத்திரி, இந்த கூகை நீர், மூங்கில், எண்ணற்ற சுவாசத்திற்கான பொருட்கள், கண்டங்கத்திரி, இதெல்லாமே இருந்துகிட்ருக்கு. அத்தனை பொருட்களும் சரியான விகிதத்தில் எங்கே சேர்ந்துருக்கும்னா நம்ம JK PARAMPARYA Amirtham சூரணத்தில் சேர்ந்துருக்கு. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடும் வண்ணம் சுவையானது நம்ம ஜேகே பாரம்பரியாவின் அமிர்தம் சூரணம். ஸோ அமிர்தம் சூரணத்தை எல்லாருமே பயன்படுத்தலாம். பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறவங்களும் ஒரு ப்ரிவென்டிவாக பயன்படுத்தலாம். அலர்ஜி, சுவாச அஜீரண தொற்றுகள் இருக்கிறவங்களும் தாராளமாக க்யூரேட்டிவாக ஒரு நாள் இரண்டு மூன்று வேளை பயன்படுத்தலாம். இதற்கென்று தனிப்பட்ட நேரம் இல்லை. ஆகாரத்திற்கு அரை மணி நேரம் முன்போ பின்போ பயன்படுத்துறது மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியம் தருன்ற செய்தி நம் அனைவருக்கும் நாம் தெரியப்படுத்துவோம். ஆரோக்கியமாக வாழ்வோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.